அலுவலகத்தில் கடந்த வாரம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் பிரகாரம் இன்றைய தேதி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியுடைய நிர்வாகிகள் எங்களது கோரிக்கையை ஏற்று இங்கே கலந்து கொண்டிருக்கிற கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் அனைவருக்கும் செங்கோட்டை நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கலந்து கொண்டிருக்கும் அனைவரது பெயர்களையும் நான் உச்சரித்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நோக்கம் ஆளுங்கட்சியின் இந்த நோக்கம் தேவைதானா என்கிற கேள்வி ஊடக நண்பர்களிடத்து கூட எழும்பியிருந்தது. இந்த ஆர்ச் ஏன் அகற்ற வேண்டும்? ஏனென்றால் அந்த ஆர்ச் சிதிலமடைந்து விட்டது, எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கிறது. அது அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை காவு வாங்கிவிடக்கூடாது என்கின்ற நல்லெண்ணத்தின் பேரில் தான் நாங்கள் இரண்டு வருடங்களாக இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அமைச்சர் பெருமக்களுக்கு அனுப்பியிருந்தோம். அவர்கள் நகர்மன்றத்தில் நீங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் அந்த ஆட்சியை அகற்றிவிடலாம் என்று சொன்னார்கள். அதனை வலியுறுத்தும் முகமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலே நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் என்கிற முறையில் ஒரு கடிதத்தை நான் அனுப்பியிருந்தேன். அந்த கடிதம் அனுப்பப்பட்டதனுடைய தொடர் நிகழ்வாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் செங்கோட்டை நகர்மன்ற தலைவர் அவர்களிடத்தில், நகர்மன்ற ஆணையாளர் அவர்களிடத்தில் விளக்கம் கேட்டதனுடைய வெளிப்பாடாக செங்கோட்டை நகர்மன்ற தலைவர் அக்கா ராமலட்சுமி அவர்கள் ஒரு அவசர கூட்டத்தினை கூட்டி அதில் எடுக்கப்பட்ட பெரும்பான்மையான முடிவின் அடிப்படையில் இந்த ஆர்ச் அகற்றப்பட வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிட்டது. அதன் அடிப்படையில் பூர்வாங்கமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி விரைவில் இடித்து அப்புறப்படுத்தப்படும், அது உறுதி. ஆட்சியை அகற்றுவதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் ஆர்ச் அகற்றப்படவிருக்கிறது என்பதை நன்கு தெரிந்து கொண்டு எதை வைத்து அரசியல் செய்வது என்கிற அந்த நிலைக்கு தள்ளப்பட்ட அடிமை அதிமுகவும் பாசிச பாஜகவும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் கெட்ட எண்ணத்தை கொண்டது. அதில் இந்த நாட்டில் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிற அனைவரும் சமம் என்கிற அரசியல் அமைப்பு சாசனம் வழங்கியிருக்கிற முகப்புரையில் தெளிவாக எடுத்து வைக்கிறவாறு இங்கே ஒற்றுமை உணர்வுடன், ஒருமைப்பாட்டுணர்வுடன் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற முகமாக அனைவரும் சமம் என்கிற ரீதியிலே தொலைநோக்கு பார்வை.